வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வசுந்தரா முரளிதரன். தலைப்புச் செய்திகள். பாரத் போல் இணையதளம் மூலம் இன்டர்போல் முகமையை இலகுவாக தொடர்பு கொண்டு தகவல்களை பெற முடியும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். நவீன தொழில்நுட்பங்கள் மூலம் உள்நாட்டு உற்பத்தி கட்டமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும் என்று விமான படைத்தளபதி Air Chief Marshal A P Singh வலியுறுத்தினார். யுஜிசி நெட் தேர்வுகள் தேதியை மாற்றியமைக்க கோரி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய கல்வி அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தில் எச் எம் பி வி நோய் தொற்று குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மலேசிய ஓபன் பேட்மிண்டன் மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். உளவுத்துறைக்கான பாரத் போல் இணையதளம் சர்வதேச புலனாய்வை புதிய அத்தியாயத்திற்குள் முன்னெடுத்து செல்லும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மத்திய புலனாய்வு பிரிவின் பாரத் போல் இணையதள முகப்பை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், இதன் மூலம் இன்டர்போல் புலனாய்வு முகமைகள் தொடர்பு கொண்டு தேவையான தகவல்களை பெற முடியும் என்று கூறினார். போதைப்பொருள், ஆயுதங்கள் கடத்தல், மனித கடத்தல், தீவிரவாதம் தொடர்பான குற்ற வழக்குகளை லகுவாக கையாள இது பயனளிக்கும் என்று கூறினார். குடியரசுத் தலைவர் காவல் பதக்கங்கள் அறிவிக்கப்பட்ட முப்பத்தைந்து புலனாய்வு அதிகாரிகளுக்கு இவ்விருதுகளை அமைச்சர் வழங்கினார். டெல்லி சட்டமன்ற தேர்தல் அட்டவணையை இன்று பிற்பகல் தேர்தல் ஆணையம் அறிவிக்கின்றது. தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தேர்தல் தேதிகளை அறிவிக்கிறார். எழுபது உறுப்பினர்களை கொண்ட டெல்லி சட்டப்பேரவையின் பதவிக்காலம் அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியுடன் முடிவடைய உள்ளது குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டில் நவீன தொழில்நுட்பங்கள் உருவாக்கப்பட்டு உற்பத்தி திறன் கட்டமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும் என்று விமான படைத்தளபதி Air Chief Marshal A P Singh வலியுறுத்தினார். வான்வெளியில் சுயசார்பு பாரதம் என்ற தலைப்பிலான கருத்தரங்கை புதுடெல்லியில் இன்று துவக்கி வைத்து உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரத இலக்கை எட்ட பாதுகாப்பு மற்றும் விமான படைப்பிரிவுகள் முக்கிய பங்கு வகிக்கும் என்று கூறினார். நவீன தொழில்நுட்பங்களுக்கான ஆராய்ச்சி மேம்பாடுகளில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் எடுத்துரைத்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் முடிவடைந்த திட்டங்களை நாளை துவக்கி வைக்கிறார். தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்தின் கீழ் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் அமைக்கப்பட உள்ள நாட்டின் முதலாவது பசுமை ஹைட்ரஜன் மையம், பத்தொன்பதாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே சாலை மேம்பாட்டு திட்டங்களும் இதில் அடங்கும். வெளிநாடு வாழ் இந்தியர்களை முன்னிலைப்படுத்தும் வகையில் பதினெட்டாவது பிரவாசி பாரதிய தின மாநாட்டையும் பிரதமர் ஒடிஷா தலைநகர் புவனேஸ்வரில் தொடங்கி வைக்கிறார். தேசிய தேர்வு முகமை நடத்தவுள்ள யுஜிசி நெட் தேர்வுகள் வரும் பதினான்காம் தேதி பொங்கல் தினத்திற்கு பதிலாக வேறொரு நாளுக்கு மாற்றியமைக்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கோரியுள்ளார். மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதானுக்கு முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பினராலும் அறுவடை திருவிழாவாக பொங்கல் விழா கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகம் மற்றும் பல மாநிலங்களிலும் அறுவடை திருநாள் கொண்டாடப்படுவதால் இம்மாதம் பதிமூன்று முதல் பதினாறு வரையிலான நாட்களை தவிர்த்து பொருத்தமான வேறு நாட்களில் இந்த தேர்வை நடத்த முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாட்டிற்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர் முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை காமராஜர் அரங்கில் டாக்டர் மன்மோகன் சிங் E V K S Elangovan நினைவேந்தல் நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், உலக பொருளாதார மேதைகளில் ஒருவராக மதிக்கப்பட்டவர் டாக்டர் மன்மோகன் சிங் என்று புகழாரம் சூட்டினார். அவர் உருவாக்கிய பொருளாதார திட்டங்கள் நம் நாட்டின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்ததாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் E V K S Elangovan அனைத்து பதவிகளிலும் முத்திரை பதித்தவர் என்றும் முதலமைச்சர் பாராட்டினார். தமிழக சட்டப்பேரவையில் முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான E V K S Elangovan ஆகியோரின் மறைவிற்கு இரங்கல் தீர்மானங்கள் இன்று நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக பேரவைத் தலைவர் திரு அப்பாவு இதற்கான தீர்மானத்தை முன்மொழிந்தார். மறைந்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் தமிழ்மொழி ராஜதத்தன் மறைவிற்கான இரங்கல் குறிப்பையும் பேரவைத் தலைவர் இன்று அவையில் வாசித்தார். இதனைத் தொடர்ந்து அவை ஒத்திவைக்கப்பட்டு நாளை கூடும் என அவைத்தலைவர் திரு அப்பாவு அறிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் எச் எம் பி வி நோய் தொற்று குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இருமல், தும்பல், காய்ச்சல் அறிகுறி தென்பட்டால் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். இந்த வைரஸ் குறித்த எந்த அறிவிப்பையும் உலக சுகாதார நிறுவனம் வெளியிடவில்லை என்று கூறிய அமைச்சர், இந்த நோயை கட்டுப்படுத்தும் நிலையிலேயே தமிழகம் இருப்பதாக கூறினார். மக்கள் கூட்டம் அதிகமுள்ள இடங்களில் முகக்கவசம் அணிதல் உள்ளிட்ட நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
எச் எம் பி வி என்கின்ற இந்த வைரஸ் பற்றிய செய்தி தொடங்கியவுடனே தொடர்ந்து கண்காணிப்பில் இருந்து கொண்டிருக்கிறோம். டபிள்யூ எச் ஓவின் சார்பில் எந்தவிதமான அறிவுறுத்தலும் இல்லை. ஒரு மூன்றிலிருந்து ஐந்து நாட்களில் இது தானாகவே குணமாக கூடியது. இதற்கென்று பிரத்யேகமான எந்த சிகிச்சையும் இல்லை. தனியாக இருந்தாலே தானாகவே அது போய்விடும். எனவே இது பற்றி பெரிய அளவில் நாம் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நோய் தொற்று பரவல் குறித்து மாநிலங்கள் விழிப்புணர்வை மக்களிடையே அதிகரித்து உரிய நெறிமுறைகளை பின்பற்ற மத்திய சுகாதார செயலர் திருமதி புண்ணிய சலீலா ஸ்ரீவத்சவா வலியுறுத்தியுள்ளார். நுரையீரல் தொற்று பாதிப்பு தொடர்பாக மாநிலங்கள் பங்கேற்ற ஆய்வுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், கண்காணிப்புகளை முடுக்கிவிடுமாறு அறிவுறுத்தினார். குளிர்காலங்களில் சுவாச நோய் பொதுவாக இருக்கும் என்றும் நோய் தொற்று பரவலை சமாளிக்கும் திறனை நம் நாடு பெற்றிருப்பதாகவும் அவர் எடுத்துரைத்தார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை மறைப்பதற்காகவே திமுக இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதாக பிஜேபியின் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகளின் குரல்கள் ஒடுக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். மாநிலத்தில் கருத்து சுதந்திரம் இல்லை என்று கூறிய அவர், திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருப்பவர்களே அவர்களுக்கு எதிராக பேசுவதாகவும் குறிப்பிட்டார். தமிழக மக்களுக்கான பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படாதது குறித்தும் கேள்வி எழுப்பிய அவர், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக பெரிய பின்னடைவை சந்திக்கும் என்று கூறினார். தேசிய சாலை பாதுகாப்பு வாகன விழிப்புணர்வு பேரணி ராணிப்பேட்டை, திருப்பூர் மாவட்டங்களில் இன்று நடைபெற்றது. விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் ஏராளமான பொதுமக்கள் இதில் பங்கேற்றனர்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் திருநங்கைகளுக்கான முன்மாதிரி விருது பெற அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்குள் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவு தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் சிறிய அளவில் ஜவுளி பூங்கா அமைக்க ஐம்பது சதவீத மானியத்துடன் அரசு வழங்க இருப்பதால் இந்த வாய்ப்பை தொழில் முனைவோர் பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு முன்னேற்பாட்டு பணிகளை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி இன்று ஆய்வு செய்தார். கன்னியாகுமரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வரும் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் சுற்றுலா படகுகள் இயக்கம் தினசரி ஐந்து மணி நேரம் நீட்டிக்கப்பட இருப்பதாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. நாகை மாவட்டத்தில் இன்று பட்டத்தின் நூலில் சிக்கிய ஆஸ்திரேலிய ஆந்தை மற்றும் கம்பியில் சிக்கிக்கொண்ட மயில் ஆகியவற்றை தீயணைப்பு படையினர் மீட்டனர். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நாகை புதிய பேருந்து நிலையம் அருகில் சிறுவர்கள் பட்டம் விட்டு விளையாடிக் கொண்டிருந்தனர். பட்டத்தில் உள்ள நூல் அருகில் உள்ள மரத்தில் சிக்கியது. அந்த நூலில் எதிர்பாராத விதமாக ஆஸ்திரேலிய வகையினை சேர்ந்த ஆந்தை ஒன்று சிக்கிக் கொண்டது. தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஆந்தையினை உயிருடன் மீட்டனர். நாகையில் உள்ள புதுத்தெரு அருகில் உள்ள ஒரு வீட்டில் கம்பியில் தேசிய பறவையான மயில் சிக்கியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. தீயணைப்பு படையினர் சென்று அதனை மீட்டுக் கொண்டு வந்தனர். தொடர்ந்து வனத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்தில் ஆஸ்திரேலிய ஆந்தையும் தேசிய பறவையான மயிலும் விடப்பட்டது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உறைபனி பொழிவால் கடும் குளிர் நிலவி வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நீலகிரி மாவட்டத்தில் உதகை நகர், தலைக்குந்தா, காந்தல், அவலாஞ்சி ஆகிய பகுதிகளில் இன்று காலை உறைபனி பொழிவு அதிகமாக இருந்தது. புல்வெளிகள் மற்றும் வாகனங்கள் மீது வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல உறைபனி படிந்து காணப்பட்டது. உதகை நகரில் குறைந்தபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸும் அவலாஞ்சியில் மைனஸ் ஒரு டிகிரி செல்சியஸும் பதிவாகியுள்ளது. இதனால் கடும் குளிர் நிலவியதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு வீடுகளுக்குள்ளேயே முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் மர்ம விலங்கு நடமாட்டம் இல்லை என்றும் வளர்ப்பு நாய்கள் என்றும் மாவட்ட வனத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் கடந்த இரண்டு மாதங்களாக மர்ம விலங்கு ஆடுகளை கடித்து கொன்று வந்த நிலை நீடித்து வந்தது. கொல்லிமலையில் உள்ள ஆரியூர் நாடு, குண்டூர் நாடு, வாழவந்தி நாடு ஆகிய மூன்று ஊராட்சி பகுதிகளில் பல்வேறு இடங்களில் நூத்தி முப்பத்தி ஏழு கண்காணிப்பு கேமராக்கள் வைக்கப்பட்டு வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். அங்குள்ள சில கேமராக்களில் மூன்று வளர்ப்பு நாய்கள் நடமாட்டம் இருந்தது தெரிய வந்துள்ளது. எனவே கொல்லிமலையில் மர்ம விலங்கு என சுற்றித் திரிந்தது சிறுத்தை இல்லை என்றும் நாய்கள்தான் என்றும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
கோலாலம்பூரில் நடைபெறும் மலேசிய ஓபன் பேட்மிண்டன் சாம்பியன் பட்ட மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிச்சந்த் இணை முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்த இணை தாய்லாந்தின் ஒர்னிச்சா சுகிதா இணையை இருபத்தி ஒன்று பத்து, இருபத்தி ஒன்று பத்து என்ற நேர் செட்களில் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாரத் போல் இணையதளம் மூலம் இன்டர்போல் முகமையை இலகுவாக தொடர்பு கொண்டு தகவல்களை பெற முடியும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். நவீன தொழில்நுட்பங்கள் மூலம் உள்நாட்டு உற்பத்தி கட்டமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும் என்று விமானப்படை தளபதி air chief marshal A P Singh வலியுறுத்தினார். யுஜிசி நெட் தேர்வுகள் தேதியை மாற்றி அமைக்க கோரி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய கல்வி அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தில் ஹெச் எம் பி வி நோய் தொற்று குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மலேசிய ஓபன் பேட்மிண்டன் மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிச்சந்த் இணை முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைகிறது.